வணக்கம்.
வணக்கம். வாங்க வாங்க, மிஸ்டர் நாகராஜ் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்.
Yes dear.
இவர் தான் இன்ஸ்பெக்டர் ராமு.
அப்படியா? உங்களை பார்த்ததுல எனக்கு எல்லையில்லா சந்தோஷம். சிகரெட்
வழக்கம் இல்லை.
இவர் இன்ஸ்பெக்டர் இல்லையா, சிகரெட் பிடிக்க மாட்டார், திருடனா தான் பிடிப்பார்.
ஓ மிஸ்டர் ராமு, உங்களை பார்க்க நான் ரொம்ப ஆவலாயிருந்தேன். உங்களை பத்தி அடிக்கடி பேப்பர்ல எல்லாம் படிச்சிருக்கிறேன். நீங்க இங்க வந்தது இந்த பார்ட்டிக்கே ஒரு புது கலை.
இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் போய் எனக்கு வழக்கம் இல்லை. மேலதிகாரி சொன்னார், உங்களை நான் தெரிஞ்சுக்கணும்னு வந்தேன்.
Thanks. Hello, மன்னிக்கணும் லில்லி சார.
நான் கவனிச்சுக்கிறேன், நம்ம சாராச்சே.
Thank you.
வாங்க பிளீஸ் வாங்க. என்ன சாப்பிடுறீங்க? வேற எடுத்துக்கோங்க,
என்னது
எல்லாம் இருக்கு. விஸ்கி, பிராண்டி, ஜின்.
பேஷ், கடையே ஓபன் பண்ணிட்டீங்களா? எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி போதும்.
இந்த ஜின்னியா சாப்பிடுங்க, சாஃப்ட் ட்ரிங்க், தண்ணி மாதிரியே இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்க இதெல்லாம் குடிப்பீங்களா?
ஏன்
இல்ல பெண்ணாச்சேன்னு நினைச்சேன்.
ஆனந்தம் ஆண்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? மாடர்ன் சொசைட்டில ஆணாவது பெண்ணாவது இங்க எல்லாமே சமம்.
சரியா சொன்னீங்க. மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. உண்மையிலேயே நீங்க தான் குடியும் குடித்தனமா இருக்கீங்க.
அட, பேச தெரியாது நினைச்சா போடு போடுன்னு போடுறீங்களே.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்போது மிஸ் லில்லி நடனமாடி நம்மை எல்லாம் மகிழ்விப்பார்.
நீ என்னை விட்டு போகாதே, இந்த கன்னி மனம் தாங்காதே. நீ என்னை விட்டு போகாதே, இந்த கன்னி மனம் தாங்காதே. விட்டு போனால் பட்டுப்பூவின் வண்ணம் யாவும் வாடி போகுமே.
ஒரு கையில் கோப்பை, மறு கையில் காவை, எடுத்துக் கொண்டாடு இனிமை பண்பாடு. காலம் பொன் போன்றது, காதல் கண் போன்றது, போனால் என்னாவது, வா வா என்றாவது. நீ என்னை விட்டு போகாதே, இந்த கன்னி மனம் தாங்காதே. விட்டு போனால் பட்டுப்பூவின் வண்ணம் யாவும் வாடி போகுமே. சூரியன் தோன்றியது, இங்கு சந்திரன் தோன்றியது. சூரியன் தோன்றியது, இங்கு சந்திரன் தோன்றியது. ஆயிரத்தில் நீ ஒருத்தன் தானே, ஆசை கொண்டு தேர்ந்தெடுத்தேன் நானே. தித்திக்கின்ற முத்திரைகள் தேனே, திகட்டும் வரைக்கும் திரும்ப திரும்பத்தா. கத்தை சொல்லும் சித்தை எல்லாம் மெத்தை வந்தால் காணக்கூடுமே. பூப்பந்து போலிருக்கும் வண்ணப்பூந்தொடி மேலிருக்கும் வானகத்து மேனகைக்கு தங்கை, வார்த்தெடுத்த ஓவியம் போல் மங்கை, இன்பம் என்ற வெள்ளமோடும் கங்கை, இரவு முழுதும் உறவில் மிதக்கவா. ஒன்று தந்தால் நூறு தந்து நன்றி சொல்லும் நங்கை நான் அன்றோ. நீ என்னை விட்டு போகாதே, இந்த கன்னி மனம் தாங்காதே. விட்டு போனா பட்டுப்பூவின் வண்ணம் யாவும் வாடி போகுமே.
ச்சே, என்ன ஜென்மம் இது! பொண்ணு மேல வந்து விழுந்தா கூட இடிச்ச புளியாட்டம்.
யார சொல்ற?
அட, உங்களை சொல்லலீங்க, அந்த ராமு சொன்னேன். ஆமா, அந்த ஆளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பத்தினிகள் ஆண்களையும் உண்டு. இவன் அந்த ரகம். நம்ம முயற்சிக்கு தான் முற்றுப்புள்ளியே கிடையாது.
டார்லிங், எல்லாருக்கும் தலையில மட்டும்தான் மூளை, உங்களுக்கு உடம்பெல்லாம் மூளைதான்.
இந்த திறமையெல்லாம் என் பழைய முதலாளி தயாளர் எனக்கு தந்த தர்மம். அவர் பெரிய அறிவாளி.
நீங்க இன்னொருத்தர் புகழ்றத நான் இன்னைக்குதான் கேக்குறேன். ஆமா, அவர் எப்படி இறந்து போனாரு?
இதப்பா லில்லி, ரெண்டு அறிவாளிகள் ஒரே இடத்துல இருந்தா அங்க விவாதம் தான் நடக்கும், வேலை நடக்காது. அதனால அவரை நான் தான் கொன்னேன்.
இப்படி எல்லாம் நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை எஜமா.
நம்ம எஜமா
என்னைக்கு எங்களுக்கு நீங்க தான் எஜமா.
நம்ம இனிமே யாருக்குமே எஜமான் இல்லை. மாலும்
கடைக்காரங்கெல்லாம் கொஞ்சம் கூட கருணை இல்லாம நடந்துக்கிட்டாங்களே.
எத்தனை வருஷமா இந்த கிளப் எடுத்து நடத்துறீங்க, எவ்வளவு பணம் கொடுத்திருப்பீங்க? ஒரு மாசம் வாடகை பாக்கிக்கா உங்களை காலி பண்ண சொல்லிட்டாங்களே உஸ்தாத்.
சீதக்காதி மாதிரி வாரி வழங்கின கை கடைசியில சம்பள பாக்கி நாங்க கேட்டு வாங்குற நிலைமை வந்துருச்சு.
சம்பள பாக்கியா?
பரவாயில்ல ரகுமான்,
அது
என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் முன்ஜாக்கிரதை வேணும். உங்களுக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சிருக்க வேணாம். கடைசியா மிஞ்சினது இந்த சேரும் டேபிளும் தான். ஏண்டா இன்னும் நின்னுகிட்டு இருக்கீங்க? வாங்கடா போலாம்.
சலாம் ரகுமான்.
அலைக்கும் சலாம்.
பரவாயில்ல, வர்றேன்.
ரஹ்மான் பாய், அரே ராமபையா.
ஜெயா டிவி பக்தியுடன் படைக்கும் நலம் தரும் நவராத்திரி.
சவாசினி ஸ்ரீமாதா.
பத்து நாட்கள் பக்தி பரவசம். பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து ஒன்பது வரை ஒவ்வொரு நாளும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஜெயா டிவி பக்தியுடன் படைக்கும் நலம் தரும் நவராத்திரி.
வழங்குவோர்.
தலைமுறைகள் பல கண்டும் அதே பாரம்பரிய சுவை பிரம்மாலயாவின் கும்பகோணம் டிகிரி காஃபி.
எனக்கு ஒரு கண்ணு, எனக்கு ரோடு தான் தெரியும், ரோட்ல போற ஆளு தெரியாது. ஐயே, கோழி.
எல்லா போலீஸ் ஸ்டேஷன் போன் பண்ணுங்க. சீக்கிரம் போங்க.
நீ பின்னாடி போ.
உடனே ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து இவளையெல்லாம் ஆஸ்பத்திரி கொண்டு போ, சீக்கிரம்.
Yes sir.
ஆமா, அதுவும் அந்த பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வா. குயிக்.
कुछ नहीं, तुम कह लो, मैं अभी आया. பிடிபட்டவங்களை பத்தின ஏதாவது தகவல் உண்டா?
சந்தேகத்தின் பேர்ல ஏழு எட்டு லாரி டிரைவர்களை போலீசாரங்க கைது செஞ்சிருக்காங்க. அதுல நம்ம ஒத்தக்கண்ணன் ஒருத்தன்.
Very good. அவனை போலீஸுக்கு காட்டி கொடுக்கிற சாட்சி யாராவது?
கத்தி தீற்ற பொண்ணுறுத்தி அவனை நல்லா கவனிச்சுட்டா.
சந்தோஷம். நீ அவளை கவனி. பாவம், அவளுடைய தரித்திரத்தை தீர்த்துவை. அப்படியே அந்த லாரிக்கும் தீயவே.
எஸ் மா.
ம்.
அட்ரஸ் பக்க. யோ, எவ்வளவு ரூபாயா இருக்கு?
சொலையா பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. போலீஸ்காரங்க கிட்ட கடைசி வரைக்கும் நீ வாயை திறக்காம இருக்கணும், தெரியுமா?
யோ, இம்மா பணத்துக்காக பார்க்க பூரா ஊமையா இருந்துருவையா.
டாக்டர்,
இன்ஸ்பெக்டர், பிரேத பரிசோதனை சாயங்காலம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து பிள்ளைங்களோட பாடிய பெற்றோர்கள் எடுத்துக்கிட்டு போகலாம்.
டாக்டர்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த பொண்ணுதான் சார்.
அம்மா, இந்த பொண்ணு எங்கேயும் கூட்டு வந்த?
சார், நீங்க தானே சார்.
ஓ, சரி சரி. இதுவாமா, உன் பேர் என்ன?
மாலா.
ஒரு முக்கியமான விசாரணைக்காக உன்னை அழைச்சிட்டு வந்திருக்கோம். நீ உண்மையை சொன்னா உனக்கு ஒரு ஆபத்து வராது. அந்த குழந்தைகள் மேல லாரி ஏற்ற டிரைவர் நீ பார்த்திருக்கிறத?
ஐயோ, நான் பாக்கல சார். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன் சார்.
இவ்வளவு பெரிய விபத்து உன் கண்ணேரே ஆந்திருக்கு. ஆனா டிரைவர் யாருன்னு நீ பார்க்கல இல்ல? அது போதும்.
பார்த்தேன்.
நாளைக்கு ஸ்டேஷனுக்கு வா. சில பேரை பிடிச்சு வச்சிருக்கோம். ஆனா நீ பார்த்த டிரைவர் யாருன்னு அடையாளம் காட்டு.
சார் சார், இந்த கலாட்டால நம்மள மாட்டி விட்டுறாத. நான் யாரையும் பார்க்கல.
தாய் குலத்துக்கே தலைகுனிவு ஏற்படுத்துறியே, மனுஷன் தூங்குறான், மனசாட்சி தூங்கவே கூடாது.
நீ என்ன சார் என்ன அந்த பேஜார் குடுக்குற? நான் யாரையும் பாக்கல சார். அப்படியே பார்த்திருந்தாலும் மறந்து போச்சு. எங்க வீட்டு பசங்க செத்து போட்டாங்க, நான் இங்க வந்து லோல் பண்றதுக்கு. தாப்பா நீ தான் நாயத்தை சொல்ல. இதனை இது அநியாயமாக்குது சார். நான் ஸ்டேஷனுக்கு வரமாட்டேன் சார். என்ன விடு, நான் போய்க்கிட்டே இருக்கிறேன். எனக்கு இல்லாத சார் வம்பு.
ஆசிரியப்பா, குப்பையா குவிஞ்சு கிடக்கிற இந்த குழந்தைகளப்பா, கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் இந்த கொள்ளை அழகும் குங்கும சிரிப்பு எங்கிருந்து கிடைக்கும்? இதை பெற்ற தாய்மார்கள் வயிற்ற தீ எரியுது, எதனால் அழைக்க முடியும்? அப்பா, இத இந்த குழந்தையப்பா, இந்த குழந்தையப்பா. ஐயோ, இந்த பிள்ளைகளெல்லாம் எதிர்காலத்து எதை எதை சாதிக்க இருந்ததோ யாருக்கு தெரியும்? இதை ஏதாவது ஒரு பிள்ளை நோய் தீர்க்கு வைத்தியனாகலாம், அஞ்ஞானி ஆகலாம், சட்டத்தை நிலைநாட்டும் நீதிபதி ஆகலாம். இந்த அஞ்சு முகங்கள்ல சத்திய தந்தை மகாத்மா காந்தியை பார்க்கிறேன், சமத்துவ தந்தை ஐயா பெரியாரை பார்க்கிறேன், மனிதர்கள் மாணிக்கம் ஜவஹர்லால் நேருவை பார்க்கிறேன், மூதறிஞர் ராஜாஜியை பார்க்கிறேன், அறிவு கலைஞர் அறிஞர் அண்ணாவை பார்க்கிறேன். ஐயோ, இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி எந்த பிரயோஜனம்? இதுதான் உங்க வீட்டு குழந்தைகள் இல்லையே. ஓ, போய் இங்க இருந்து. நான் உங்க கொல்லத்துக்கு முன்னாடி இங்கே இருந்து போயிடு. You get out. I say you get out. உண்மையை சொல்லுங்க, உங்களை யாரோ ஒருத்தன் தான் அந்த குழந்தை மேல லாரி ஏற்றி கொண்டு இருக்கான். சொல்லுங்க, நீயா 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 இல்ல நீயா? மௌனம் சாதிச்சு தப்பிச்சுக்கலாம்னு பாக்குறீங்க. ஆனா என்னைக்காவது உண்மை குற்றவாளியை கண்டுபிடிச்சு அவன் தூக்கு மேல அனுப்பியே தீருவேன்.
சார், ஆமா சார், நான் உன் அடையாளம் காட்டுறேன் சார். என் கண்ணால உன்னை நல்லா பார்த்தேன் சார்.
சொல்லு, யார் அந்த கொலைகாரன்? யார் அந்த குற்றவாளி? சொல்லு.
இவன் தான் சார்.
என்னையா ஏமாத்த பாக்குற? I will kill you. What is it? பச்சை குழந்தை நடத்தின கொலைகார பாவித்தாருமே. இதை துண்டு துண்டா வெட்டணும் சார், சித்திரவதை பண்ணணும் sir. Ramu,
What happened to you?
Sorry sir, I am so sorry.
Go to your room, please. Inspector Paul, இவன் என் ரூமுக்கு கொண்டு வாங்க.
சார்.
என்ன என்னது?
துட்டு சார், பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் ரூபாயா? ஏது உனக்கு?
திடீர்னு ரெண்டு பேர் வந்தாங்க, இதை என்கிட்ட கொடுத்தாங்க. பார்த்ததை யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க.
அந்த ஆட்கள் உனக்கு தெரியுமா?
இந்த துட்டு எனக்கு வேணாம் சார், உங்களே இருக்கட்டும்.
இல்லம்மா, எங்கிட்ட இருக்கிற தப்பு. இதை நான் மேலதிகாரத்தை கொடுத்துடுறேன். சட்டப்படி என்ன செய்யணுமோ அவங்க செய்வாங்க.
சரி சார்.
உண்மையிலேயே நீ ரொம்ப நல்லவளா இருக்க, மனசாட்சிக்கு பயந்து நடக்கிற. ஆமா, திடீர்னு எப்படி உன் மனசு மாறிச்சது?
அத்தையே சார் கேட்கற நீ ஒரு அவதி. செத்து போட்ட பசங்க மூஞ்சில பால் சொட்டுச்சே சார். ஊரா மூட்டு குழந்தைங்களா இருந்தாலும் அதுவும் குழந்தைங்க தானே சார். அதனாலதான் சார் மனசு மாறிட்டேன். நான் வரேன் சார்.
இந்த உன் பேர் மாறான் தான் சொன்னேன். போலீஸ் இலாக்காவுக்கு நீ செய்த உதவிக்கு thanks.
Hello inspector, please. ஏதாவது?
No thanks. Mister Nagaraj, சமீபத்தில் நடந்த லாரி விபத்து சம்பந்தமா நான் பல பேர் சந்திச்சேன். உங்களையும் பார்த்துட்டு போலாம் வந்தேன்.
இதுல என்னுடைய உதவி ஏதாவது?
ஆமா, இந்த படத்தை பாருங்க. இந்த ஆளோட பேர் என்ன?
ஆளே யாருன்னு தெரியல, பேரை கேக்குறீங்களே.
மிஸ்டர் நாகராஜ், நேரத்தை வீணாக்க எனக்கு நேரம் இல்லை. நீங்க இந்த ஆளை பார்த்ததே இல்லை இல்லையா?
நிச்சயமா இல்ல. கேபினட் சைஸ்ல போட்டோ எடுத்துக்கிறவன் எல்லாம் நான் தெரிஞ்சு வச்சிருக்கணுமா என்ன?
இவனை ஓம் பார்ட்டியில உன்னோடய பார்த்திருக்கேன். ஒன்னும் தெரியாதவனை போல நடிக்கிற இல்ல?
என்ன சிரிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, கத்தி தீர்த்தவனுக்கே தெரிஞ்சிருக்கு. புத்திசாலியான உங்களுக்கு தெரியாம இருக்குமான்னு நினைச்சேன். ஆ, பரவாயில்ல, ஆல்ரைட். பட்டுமா?
Good luck. Kabir,
அந்த குட்டி இப்படி ஏமாத்துவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல பாஸ்.
ஏண்டா ஏமாத்துறவ எதிர்பாருங்கள்னு போஸ்டர் ஒட்டிட்டாடா ஏமாத்துவா? கபீர், சாட்சி சொல்ல அவ கோர்ட்டுக்கு போகக்கூடாது.
நீ இந்த பக்கம் போய்க்க, நாங்க அந்த பக்கம் போய்க்கிறோம்.
சார், கதவு திற சார், என்ன காப்பாத்து சார். சார், கதவு திற சார். சார், என்ன காப்பாத்து சார். ரவுடி பசங்க என்ன கொல்ல வராங்க சார்.
ரவுடி பசங்களா?
சார் சார் போகாத சார், இருட்டுல என்ன ஆயிட போகுது.
எனக்கு ஒண்ணும் ஆகாது, நீ உள்ள போ. யாரையும் காணோமே. இந்தாம்மா, அழாதே. அழாம என்னன்னு சொல்லுமா. ஏன் அழற?
கொல்லாம விட மாட்டாங்க சார்.
நீ ஒண்ணும் பயப்படாத, நானே உன்னை அழைச்சிட்டு போய் உன் வீட்டுல விட்டு வந்துடுறேன்.
எனக்கு பயமா இருக்கு, நான் மாட்டேன்.
இங்க இருக்கியே, உன் வீட்டுல உன்னை யாரும் தேட மாட்டாங்க.
அப்படி யாராவது இருந்தா நான் ஏன் சார் நடுத்தருல நிக்கிறேன்? நான் ஒரு அனாதை சார். ஏன் சார் ஒரு மாதிரி இருக்கிற?
எனக்கு கூட தான் யாரும் இல்ல.
போ சார், நீ போலீஸ்காரு, கையில ஒரு தடி வச்சிருக்க. நான் அப்படியா? நான் பொம்பளாட்டி சார், வயித்தெல்லாம் கலக்குது சார்.
நீ எவ்வளவு தைரியசாலி. அன்னைக்கு அந்த காலி பையனை என்ன உத உதைச்ச. ஆமா, அவனுக்கு தொல்லை கொடுக்குறானா?
இல்ல சார், தனியா பார்த்தா கூட தங்குச்சின்றான், கொஞ்சம் அதட்டினா அக்கான்றான்.
ஏமா, நீ எது வரைக்கும் படிச்சிருக்க?
எழுத்து கூட்டி படிப்பேன் சார். பொள்ளாச்சின்னு இருந்தா புள்ளத்தாச்சின்னு படிப்பேன்.
ஆமா, நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல?
யார் சார் பண்ணிக்கிறது? சார், என் மூஞ்ச பாரு சார். ஐயா, இது மூஞ்சா? இது கிட்ட போய் எவன் சார் கட்டிக்குவான்? நீ ஒண்ணு.
ஏன் உன் மூஞ்சி நல்லா தான் இருக்கு, அதேப்படாத. எவனாவது ஒருத்தன் திடீர்னு வந்து நிப்பான்.
இது வரைக்கும் ஒரு
உங்கள் ஜெயா டிவியில்
எங்கேயோ போய் கொஞ்சம் கொலாவிட்டு வர.
ராஜாமணி
சும்மா இருங்க.
அப்படின்னா அவருக்கும் உனக்கும் உள்ள தொடர்பு என்ன?
அங்கிள், எனக்கு எப்படியா சொல்லுவேன் நீ சோறு போடுவேன்னு? விடியா விடியா, யோ விடு. நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா?
உன் பாட்சா அவகிட்ட பலிக்காதுடா.
பலிக்க வைப்பேன். பார்மசில இருந்து கால் வந்துருக்கு.
பூவும் புட்டும் திங்கள் முதல் வியாழன் வரை இரவு ஒன்பது முப்பதுக்கு இணைந்து வழங்குவோர்.
கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன், கொஞ்ச நேரம்.